Welcome to Paramis Kitchen. நீங்கள் கார்த்திகை மாதம் தீபம் விளக்கு தீபத்துலேயே அகல் விளக்கு தீபம் ஏற்றுறது நம்ம அந்த அகல் விளக்கு எப்படி சுத்தம் பண்ணுன்னு பார்க்கலாங்க. நான் ரெண்டு தட்டு ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அகல் தான் நான் க்ளீன் பண்ணி வீடியோ போட போகிறேன். இது மாதிரி கொஞ்சம் இருக்கலாம்னா அகல் இருக்கிறதெல்லாம் எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு திருசலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். காட்டன் துணினா இல்லைனாக்கா நியூஸ் பேப்பர் கூட நம்ம போட்டு தொடச்சோம்னா அந்த எண்ணெயும் திருசலெல்லாம் வந்துடும். எண்ணெய் ஒழுகாமல் இருக்கிறது நம்ம அகல் விளக்கு நமக்கு பழைய நெய் பாலிஷ் இருந்தால் யூஸ் பின்னாடி தடவிடலாம். இல்லைனாக்கா சுண்ணாம்பு தடவிட்டு நம்ம காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அகல விளக்கு ஏற்றோம்னா கீழே எண்ணெய் எண்ணெய் ஒழுகாதுங்க. கீழெல்லாம் எண்ணெய் ஆகாமல் இருக்கும். சுண்ணாம்புனா இல்லைனாக்கா பழைய நெய் பாலிஷ் யூஸ் பண்ணாத நெய் பாலிஷ் இருந்துச்சு கட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணோம்னா எண்ணெய் ஒழுகாமல் இருக்கும். அந்த ட்ரை இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் எண்ணெயெல்லாம் தொடச்சாச்சு, திருசெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தள்ள நல்லா தண்ணி கொதித்த உடனே கொஞ்சம் சூடாகி நல்லா கொதித்த உடனே வீட்டில் இருக்கிற பொருளே தான் நம்ம வேறு யூஸ் பண்ண தேவையில்லை. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன், துணி துவைக்கிற டிட்டர்ஜென்ட் பவுடர் அப்படின்னு லிக்விட் ஊற்றிக்கலாம், அது ஒரு ஸ்பூன். எலுமிச்சம்பழம் நம்ம எவ்வளோ அகல் யூஸ் ப க்ளீன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிங்க. நான் அரை எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஜூஸ் எல்லாம் நான் புழிஞ்சிட்டு அந்த எலுமிச்சம்பழம் அதிலே போட்டுடலாம். இது வந்து நல்லா நல்லா கிளறிட்டு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா கொதிக்கும். கொதித்து வர டைமில் இந்த அகலுங்கெல்லாம் அதில் போட்டுடலாங்க. ஆனால் ஃபுல்லாக தீ வைக்காதீங்க, சிம்லேயே வச்சுங்க. ஏன்னா இந்த பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கலையே அது நல்லா கொதித்து பொங்கி வெளியே வந்துடும், கேஸ் அடுப்பெல்லாம் ஆகிடும். அதான் நம்ம வச்சு சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணுங்க. இந்த மாதிரி எல்லா அகலும் போட்டுக்கலாங்க. இந்த மொத்த அகலும் அதில் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்கிட்டோம். சும்மா கரண்டியில் லேசாக அந்த மாதிரி கொஞ்சம் கிளறி விடுங்க. கீழே இருக்கிறது மேலே மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது கொஞ்சம் விடுவாங்க. கிளறினோம்னாக்கா கொஞ்சம் நல்லா கொதிக்கும். இப்போ கொதிச்சதுலேயே வருது பாருங்கள் எண்ணெய்லாம் கொஞ்சம் எப்படி அந்த அழுக்குங்கெல்லாம் மேலே எப்படி வருது பாருங்கள். இந்த எண்ணெய்ங்க அந்த அழுக்குங்கெல்லாம் மேலே எல்லாம் மேலே வந்து கொதிச்சு கொதிச்சோன்னா நம்ம ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆறட்டுன்ட்டு இந்த தண்ணிங்களை எடுத்து கீழே ஊற்றிட்டு இந்த அழுக்கெல்லாம் இருக்குதுங்க இல்லையா, இதை தண்ணியெல்லாம் எடுத்து கீழே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு வேறு தண்ணி பிடிச்சிட்டு ஸ்க்ரப்பு போட்டு சும்மா லேசாக ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சினாவே க்ளீன் ஆகிடுங்க.
கொஞ்சம் அழுத்தம் வச்சு குளிச்சோம்னா அந்த கருப்பாக இருக்குதுங்களே அது கொஞ்சம் போகும். எல்லாம் எல்லாமே போகாது, கொஞ்சமாக தான் போகும். கொஞ்சம் ஸ்க்ரப்பு போட்டு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு கழுவி எடுத்துடலாங்க. இந்த ஒரு ஒரு அகலில் இருக்கிறது கொஞ்சம் கருப்பு கொஞ்சம் லேசாக போகும். எல்லா கருப்பாக இருக்கிறதெல்லாம் போகாதுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் விளக்கு ஏற்றுறோங்க இல்லையா, எரிஞ்சுதுன்னா அந்த க இடம் வந்து கருப்பாகிடும். இது இந்த சின்ன அகல் இதில் போயிடுச்சு. இது ஒரு ஒரு அகல் போகாதுங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம எது சாமான் தேய்க்க போடுறோமோ அதை பவுடர் லிக்விடோ இல்லைனாக்கா நம்ம சோப்போ போட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சி கழுவிட்டு க்ளீன் பண்ணி காய வச்சு வெயிலில் வச்சு நம்ம ஒரு பாக்ஸ் டப்பிங்லேயோ மூடி போட்ட பாக்ஸில் வச்சோம்னா அடுத்த வருஷத்துக்கு யூஸ் ஆகும். அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வர்றது எல்லாம் இந்த மாதிரி க தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி வச்சு கழுவியாச்சு. இது மாதிரி வேறு தண்ணி எடுத்தால் தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணியில் கழுவி இது மாதிரி கழுவி எடுத்து துணியில் துடைச்சிட்டு நம்ம வெயிலில் காய வச்சு வைக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா அகலமும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது மாதிரி கழுவி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம துடைச்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. இவ்வளோ பளிச்சுன்னு எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் நல்லா புதுசு மாதிரி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட ரொம்ப நேரம்லாம் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா சும்மா லேசாக சோப் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.